ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வீட்டுக்கு தேவையான சமையல் குறிப்பு பார்க்கலாம் வாங்க.
தயிர் பெற போடுறதுக்கு வீட்டில் வந்து தயிரோ மோரோ எதுவும் வீட்டில் இல்லை அப்படின்னா பால் லைட்டாக சூடாக இருக்கும்போது ஒரு பச்சை மிளகாயை உள்ளே போட்டு வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா தயிர் வந்து தெவஞ்சிருக்கும். நான் பால்காரங்கிட்ட தான் பால் வாங்கி தயிர் பெற போட்டிருக்கேன். பாலில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிருப்பாங்களாட்டுது, அதனால் மேலே தண்ணி நின்றுட்டுருக்கு. தண்ணி வடிச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள், தயிர் நல்லா தெவஞ்சிருக்கும். நீங்கள் கடையில் பால் வாங்கி தயிர் இந்த முறையில் நீங்கள் பெற போட்டிங்கன்னா தயிர் இன்னும் நல்லா கெட்டியாக கிடைக்கும். நான் பால்காரங்கிட்ட பால் வாங்குறதுனால கொஞ்சம் தண்ணி பாலில் மிக்ஸ் பண்ணங்காட்டி தயிர் வந்து இந்த மாதிரி கிடச்சிருக்கு. தோசை சுடும்போது தோசை வந்து கல்லில் ஒட்டாமலோ தோசை நல்லா பஞ்சு போல் வர்றதுக்கு தோசை மாவு அரைக்கும் போது ஒரு ரெண்டு வெண்டைக்காயை கட் பண்ணி உள்ளே போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோசை ஊற்றி பாருங்கள். தோசை கல்லில் ஒட்டாமலும் வரும், தோசை நல்லா பஞ்சு போல் இருக்கும். பூஜை அறைக்குள்ளே நுழையும் போது ஒரு தெய்வீக மனம் வர்றதுக்கும், சுவாமி படங்களை பூச்சி அரிக்காமல் இருக்கிறதுக்கும், சுவாமி படங்களை துடைக்கும் போது ரோஸ் வாட்டர், அதாவது பன்னீர் வாட்டரை ஒரு காட்டன் துணியில் நனைச்சிட்டு சுவாமி படங்களை தொடச்சி பாருங்கள். பூஜை அறைக்குள்ளே நுழையும் போது ஒரு தெய்வீக மனம் வீசும். கருவேப்பிலை காஞ்சி போன மாதிரி இருக்கா, அதை தூக்கி கீழே போடாமல் மிக்சி ஜாரில் கருவேப்பிலையை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்து இந்த கருவேப்பிலையை தலை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. முடியோட வேர் பகுதியில் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்குங்க. காஞ்சி போன கருவேப்பிலையை தூக்கி கீழே போடுறதுக்கு பதிலாக தலையில் நீங்கள் தேய்க்கிறதுனால முடி நல்லா கருமையாக அடர்த்தியாக வளரும். இதை நீங்கள் வடியை வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு கூட அந்த கருவேப்பிலை தண்ணியை கூட நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணலாம். நான் வந்து அப்படியே தான் நான் தலைக்கு அப்ளை பண்ண போகிறேன்.
வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாவே தயிர் வந்து சீக்கிரம் புளிச்சும் போயிடும், கெட்டும் போயிடும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலை நல்லா காய வச்சுட்டு லைட்டாக சூடாக இருக்கும்போது நம்ம கொஞ்சமாக தயிர் போட்டு நம்ம பெற போடுவோம். இது கூட ஒரு துண்டு இஞ்சியும் உள்ளே போட்டு பாருங்கள். ரெண்டு நாள் ஆனாலும் தயிர் வந்து சீக்கிரம் புளிச்சு போகாமலும் இருக்கும், கெட்டு போகாமலும் இருக்கும்.
புளி சேர்க்காம வெறும் தக்காளி மட்டும் போட்டு ரசம் வைக்கிறதா இருந்துச்சுன்னா ரசம் நுரக்கட்டி வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அரை எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டு பாருங்கள். ரசம் நல்லா மணமாக மட்டும் இல்லைங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மாதம் ஆனாலும் கருவேப்பிலை வாடி வதங்கி போகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கருவேப்பிலை வாங்கிட்டு வந்தோடனே கழுவி எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறமா அந்த கருவேப்பிலையை உருவி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டப்பா இருந்துச்சுன்னா அந்த டப்பா எடுத்துகிட்டு அதில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு துணியை போட்டுக்கோங்க. அந்த டப்பாக்குள்ளே இந்த உருவி வச்ச கருவேப்பிலையும் போட்டு வச்சுருங்க. இது ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். வெளியே வைக்கிறதா இருந்துச்சுன்னா ரெண்டு வாரம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். டெய்லியும் அரிசி மாவுலேயே தோசை ஊற்றி சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு நாளைக்கு இந்த மாதிரி சோளத்தில் தோசை ஊற்றி பாருங்கள். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோளத்தை வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது கூட ரெண்டு வரமிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த இந்த மாவு கூட ஒரு கப் அளவுக்கு இட்லி தோசைக்கு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாவு வந்து ஒரு கப் அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா எடுத்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இந்த தோசைக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, தக்காளி தொக்கு இந்த மாதிரி வச்சு நீங்கள் சாப்பிடும்போது டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.